Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கால் கப் சேமியா வச்சு நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு பால் ஐஸ் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக சிம்பிளாக செஞ்சு தரலாங்க. இது மாதிரி சுவையாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு சேமியா, வறுத்த சேமியாவே இருந்தாலும் அதை வாணலில் சேர்த்து நல்லா கொஞ்சம் கலர் மாறி வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. எந்த அளவுக்கு சேமியா வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவையாகவும் குழையாமலும் இருக்கும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறி நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் 2 கப் அளவுக்கு காய்ச்சாத பால் ஊற்றிக்கங்க. நீங்கள் காய்ச்சின பால் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்குறேங்க. சேர்த்து நல்லா அந்த சேமியாவோட கலந்து விடுங்க. பால்லே சேமியா வெந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ பால் நல்லா கொதித்து சேமியாவும் வெந்திருக்கு. சேமியா ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது. ஒரு 80% அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், இப்போ எடுத்து காட்டுறேன். அதில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விடுங்க. நல்லா கொஞ்சம் திக்காக க்ரீமியாக கிடைக்கும். இப்போ சேமியாவை இது மாதிரி எடுத்து அழுத்தி பாருங்கள். உடையணும், குழையக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கால் கப் சேமியா எடுத்தோம், அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் இதோட 5 பாதாம், 5 முந்திரி, 2 ஏலக்காய் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி சேர்த்துக்கங்க. இது சேர்க்கறதுனால நல்ல சுவையாக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கறதுனால சுவையாகவும் ஹெல்த்தியாகவும் செஞ்சு தரலாம். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த பாதாம் பவுட்ரு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கட்டிப்படாது. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி வரட்டும். ஆறுச்சுன்னா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருங்க. நம்ம பாதாம் முந்திரிலாம் அரைச்சி சேர்த்ததுனால பாருங்கள், கொஞ்சம் க்ரீமியாக வந்திருக்கு. இது மாதிரி இருந்தால் தான் சாப்பிட பார்த்து நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ நல்லாவே ஆறிடுத்து. இப்போ இது மாதிரி கரண்டியால் எடுத்து இதை அப்படியே ஐஸ் மோல்டில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இது மாதிரி ஐஸ் மோல்டு இருந்ததுன்னா ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் டீ டம்ளர் இல்லாட்டி குல்ஃபி மோல்டு இருந்தால் கூட அதில் கூட ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். நான் டீ டம்ளர்லேயும் ஊற்றிக்கிறேங்க, ஐஸ் மோல்டுலேயும் ஊற்றிக்கிறேன்.
எத்தனை உங்களுக்கு வருமோ அத்தனையில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஐஸ் மோல்டில் ஊற்றிக்கிறேன். மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம டம்ளரில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி நல்லா கலந்துட்டு ஊற்றிக்கங்க. அப்போ தான் அடியில் போய் தங்காமல் நல்லா முழுசுமே நம்மளுக்கு சேமியா கிடைக்கும். இப்போ ஐஸ் மோல்டை அப்படியே மூடிடுங்க. மூடி இதை அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் செட் ஆகட்டும். இது மாதிரி மூடி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுடுங்க. இப்போ மீதம் உள்ளதை நான் டீ டம்ளரில் ஊற்றிக்கிறேங்க. நான் ஒரு டம்ளரில் தாங்க ஊற்றியிருக்கேன். எனக்கு இதுவே கரெக்டாக இருந்தது. இந்த அரை லிட்டர் பாலில் 4 பால் ஐஸும் ஒரு டம்ளர் ஐஸும் கிடச்சிது. இப்போ டம்ளரில் ஊற்றந்தும் அதை அப்படியே வைக்காமல் இது மாதிரி பால் கவர் இருந்ததுன்னா கட் பண்ணி இது மாதிரி மேலே கவர் பண்ணி ரப்பர் பேண்டால் போட்டுடுங்க. போட்டுட்டு இதோட நடுவில் கத்தியால் ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு இது மாதிரி டீஸ்பூன் இருந்ததுன்னா அதை அப்படியே சொருகி விட்டுடுங்க. இப்போ இந்த டம்ளர் ஐஸையும் நம்ம ஃப்ரீசரில் வச்சு நல்லா செட்டாக விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சரியாக 8 மணி நேரம் ஆன பிறகு நான் எடுத்துகிட்டு வரேங்க. நல்லா செட் ஆகிருக்கு. இதை ஒரு முறை தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்திங்கன்னா ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், நல்லா சூப்பரான சேமியா பால் ஐஸ் ரெடி. ரொம்ப ஹெல்த்தியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி சில்லுன்னு செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு கூட ஒன்று கூட தரமாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். பால், சேமியா, கூடவே நட்ஸ் எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். ரொம்ப சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அரை லிட்டர் பால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளான சுவையான சேமியா பால் ஐஸ் ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு சில்லுன்னு ஈஸியாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.